ஹல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் நாம் தேவ சமூகத்தில் கூடி வந்து மகிமைப்படுத்தும்படியாய் நிறைய ஆலோசனைகள் எல்லாம் கேட்கும்படி தேவன் நமக்கு உதவி செய்தார். அதற்காக தேவனுக்கு நான் துதி செலுத்துகிறேன். அன்புக்குரிய அவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இனி சபையின் அஸ்திபார உபதேசங்களை குறித்து நாம் கொஞ்சம் பார்க்கணும். முதலாவது, ஓகே, ஆமாம், நீங்கள் கையை காலை உதறி இந்த பெந்தகோஸ்தே பாரம்பரிய வித்தை தான் காட்டுனீங்க, உங்களுக்குள்ள பரிசுத்தாவி கிடையாது அப்படின்னு ஆவியானவர் பேசியிருக்கார். பரிசுத்தாவி வரணும்னு சொன்னால் அப்போஸ்தலர் 15ஆம் அதிகாரம் 8-9வது வசனத்தில் இருதயத்தை பார்க்கிற தேவன் விசுவாசத்தினாலே அவைகளை சுத்தம் பண்ணி பரிசுத்தாவியை குறித்து கொடுத்து அவர்களை குறித்து சாட்சி கொடுத்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். அப்போ இருதயத்தை பார்க்கிற தேவன், உங்கள் இருதயத்தின் தன்மைகளை பார்க்கிற தேவன் அதை சுத்தம் பண்ணி தகுதிப்படுத்தி தான் பரிசுத்தாவியை தர முடியும். கையை காலை உதறதுனாலேயோ சத்தம் போடுவதுனாலேயோ கூட்டெல்லாம் வேகமாக போட்டு அடித்ததுனாலேயோ பரிசுத்தாவி வராதுன்னு நான் அடிக்கடி சொல்லுவேன் இல்லையா? அதுதான் ஆவியானவர் உங்களுக்கு நினைப்போட்டு இருக்கிறார். அது மத்தேயு 15:8 வாசிக்கும்போது, இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து உதடுகளால் சத்தம் போடுகிறார்கள், இருதயம் என்னை விட்டு விலகி இருக்கு, இவங்க மனுஷ கற்பனையிலே நடப்பார்கள், நான் சொல்லுவதில் நடக்க மாட்டார்கள், என் வசனத்தில் நடக்க மாட்டார்கள், அப்போஸ்தலர் அஸ்திபாரத்தில் நடக்க மாட்டார்கள், இவங்க தங்களுக்கு தோணு மாதிரி நடப்பார்கள். பின்ன எப்படி இவங்களை நான் நிரப்புவேன்? நியாயம் தானே? கேள்வி நியாயம் தானே? உங்கள் பிரச்சனை எங்கே இருக்குன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கணும். அதில் நீங்கள் நடந்தால் நல்லதுதான். அந்த பையன் பார்த்தீங்களா, தன்னிட்ட இருந்து அவ்வளோதான் இருந்தால் அப்படியே கொடுத்துட்டான், மொத்தத்தையும் கொடுத்துட்டான். அதை கொண்டு அநேகருக்கு பயன்பட்டது. அவனுடைய பேரை சொல்லலை இல்லையா? பேரை பிரபலப்படுத்த விரும்பவில்லை. இப்போ அநேகருக்கு ஆபிரகாமின் பேரை பெருமைப்படுத்துவேன்னு சொல்லியிருக்கு. எனக்கு பேரை பெருமைப்படுத்தும், எனக்கு பேரையும் விளம்பரப்படுத்தும், எனக்கு பேரையும் ஆமாம் எல்லாருக்கும் பிரபலப்படுத்தும், எல்லாருக்கும் தெரியட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் பரிசுத்தாவி வருமா? பரிசுத்தாவி வராது, பேய் வரும். பேய் எப்படி வரும் தெரியுமா? நீ ஆக்கம் பவுலு, நீ தான் பேதுரு, நீ தான் இயேசு, நீ தான் தீமோத்தேயுன்னு சொல்லுவான். நீ ஏமாந்து போயிடாதான் பேய் வந்துடும். பிறகு ஒரு இடத்துல ஒரு பொம்பளை துள்ளி குதிச்சு கையை குடிச்சு ஒருத்தனுக்கு ஓ பயங்கர ஆட்டம் ஆடி அந்நிய பாஷை பேசிக்கிட்டு இருந்தது. நில தடுமாறி கீழே விழுந்துட்டு, கீழே விழுந்தது கீழே கிடந்து உருண்டு உருண்டு அந்நிய பாஷை. இந்த பிரசங்கியார் பார்த்தாரு, இது என்னது, பரிசுத்த ஆவியானவர் வந்தால் பலப்படுவாவன்னு எழுதியிருக்கு, இது பலமாக இருந்துக்கிட்டு பலவீனப்பட்டு தரையில் உருண்டு உருண்டு அந்நிய பாஷை பேசுது. கிட்ட போனார். கிட்ட போய், ஏய் நீ யாருன்னு கேட்டார். அது சொல்லிச்சு தான் நான் தான் இயேசுன்னு. கொள்ளாமா, உன்னை போய் ஏமாற்றி போடுவான். உனக்கும் பேதுருவுக்கும் உனக்கும் பவுலுக்கும் உனக்கும் தீமோத்தேயுக்கும் உனக்கும் இயேசுக்கும் சம்பந்தம் இருக்கான்னு நீ பார்த்துக்கிடணும். இப்படி ஒரு கள்ளத்தனமான வேலையை வெள்ளை சர்ப்பம் செஞ்சுட்டு இருக்கு, நீ ஏமாந்துடாத, சரிதானே? ஆ சரி. அப்போ ஆதி அப்போஸ்தலர் நடந்த அற்புதங்கள் காணுவோம். அடிக்கடி நம்ம பாட்டு பாடுது, பாட்டெல்லாம் நல்லதுதான். ஆதி அப்போஸ்தலருடைய மாதிரியில் நீங்கள் இருக்கணுமே. நீ ஆபிரகாமின் அஸ்திபாரம், ஈசாக்கின் அஸ்திபாரம், தாவீதுக்கு அஸ்திபாரம், சாமுவேலுக்கு அஸ்திபாரம்னு பண்ணா எங்களுடைய ஆதி அப்போஸ்தலருடைய அற்புதம் நடக்கும்? அப்போஸ்தலருடைய அஸ்திபாரத்தில் இருங்க, அவருடைய போதனையில் இருங்க, அவருடைய உபதேசத்தில் அடங்கி. அதை தானே நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் அதில் நடக்க வேண்டும், இதில் விழிப்பாக இருக்கணும். ஏன்னா சபையெல்லாம் தாறுமாறாக போயிட்டு இருக்கு. அதனால உங்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்க வேண்டியது காரியம். நம்ம இயேசு கிறிஸ்துவுக்கு சீசராகிறதுக்காக அழைச்சிருக்கு. ஆபிரகாம், மோசே, சாமுவேலு இவங்களுக்கு சீசனாக கூப்பிடல. நீங்கள் அதை குறித்து ரொம்ப விழிப்பாக இருந்தால் நல்லது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் இருக்குதா, முதலாவது தேவராஜ்யத்தை நீதியும் தேடு, மிச்சம் எல்லாம் பார்த்துக்கிடுவாரு. நீ சும்மா உலகத்தின் காரியத்தை வாக்குத்தத்தம் வாக்குத்தத்தம்னு சொல்லாத, தேவராஜ்யத்தை சொல்லிக்கிட்டே இரு, தேவராஜ்யத்தின் பிள்ளைகளை நான் மாறிடு. உனக்கு வேண்டியது அவர் தருவார், நான் என்னத்துக்கு அறிய போறேன், அதை அவர் செய்ய மாட்டாரா? நீ அந்த பிள்ளையா மாறணும் தானே நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நம்ம அதை செய்யாம வேற லெவலில் போறதுனாலே ஆகும் கடைசி வரைக்கும் உருப்படாம போடாது. உங்களுக்கு அடிக்கடி நான் பேசுறதுதான், உங்களுக்கு இது புரியும். ஹல்லேலூயா. சரி, மத்தேயு 8ஆம் அதிகாரம் 19-20 நம்ம இயேசுவின் சீசத்துவத்தை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். நமக்கு அதான் பிரச்சனை. இயேசுக்கு சீசத்துவம் பார்க்கும், இயேசுவை பின்பற்றுது, இயேசு ஆராதிக்கிறது அல்ல, பக்தத்துவம் அல்ல. மத்தேயு 8:19-20 ஒரு வேதபாரகன் நிறைய வேதம் தெரிஞ்சவன், பழைய ஏற்பாட்டுக்காரன், லேவி கோத்திரத்தான், இயேசுடத்துல வந்து நீர் எங்க போனாலும் உம்மை பின்பற்றி வருவேன். எப்படி எங்க போனாலும் உம்மை பின்பற்றி வருவேன்னு சொன்னான். நான் நினைக்கிறேன் அவன் லேவி கோத்திரத்தை சேர்ந்தவன், அவனுக்கு பங்கும் சுதந்திரம் கிடையாது. இஸ்ரவேலின் கோத்திரத்திலே 12 அந்த கானான் தேசத்தை பிடித்த போது 15 பங்கா பிரிச்சுக்கிட்டு ஒரு பங்கு கொடுக்கல, இந்த லேவி கோத்திரத்தாருக்கு சொத்து கொடுக்கல, நானே அவருடைய பங்கு தசம பாகம் காணிக்க அது இது எனக்கு என்னெல்லாம் தரணுமோ அதெல்லாம் அந்த லேவி கோத்திரத்துக்கு கொடுத்துரு, ஆசாரியர்களுக்கு கொடுத்துருன்னு சொல்லி நானே அவருடைய சுதந்திரம் என்று தேவன் நடத்தி கொண்டு வந்தார். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் தான் அந்த லேவி கோத்திரத்தான், வேத பாரகன். அவங்க தான் வேதத்தை ஹேண்டில் பண்ணுவாங்க. அவன் தான் இப்போ இங்க வரான், இயேசுநாதர்கிட்ட வரான், வந்து சொல்லுகிறான், நீர் எங்க போனாலும் உமக்கு பின்னால வருவேன். நான் யோசித்து பார்த்தேன், எதுக்கு இங்க வந்தான்? அவன் ஏற்கனவே ஆபிரகாம் வம்சத்துல வந்தவன், அல்லைன்னா உபாகமம் 28:14 முதல் 14 வசனத்தில் சொல்லியிருக்கிற ஆசீர்வாத வாக்குத்தத்தத்தை எல்லாம் சொல்லுகிற மனுஷன் தானே. இவன் தான் பிரசங்கி. ஆமா, இப்படி ஆசீர்வதிப்பார், அப்படி ஆசீர்வதிப்பார் என்று சொல்லுகிற பிரசங்கியாக இந்த வேதபாரகன். இவன் இப்ப இயேசுநாதர்கிட்ட வர்றான். இயேசுநாதர்கிட்ட வந்து அவன் சொல்லுகிறான், நீர் எங்க போனாலும் உம்மை பின்பற்றி வருவேன். ஏன் இந்த வார்த்தையை சொன்னான்? நான் நினைக்கிறேன், ஒருவேளை அவன் எங்க உபாகமம் 28:14 வசனத்தில் சொல்லியிருக்க மாதிரி பூமியின் உயர்ந்த ஸ்தானத்தில் அவனுக்கு உட்கார முடியலையோ, அந்த மேன்மைகள் கிடைக்க முடியலையோ, எனக்கு தெரியல. இயேசுக்கு பின்ன இவ்வளவு ஆளுகள் போறாவ, எப்பா அவரு பேய் ஓடுது, நோய் சுகமாகுது, எல்லா அற்புதங்களும் நடக்குது. அப்ப தேவ அதிகாரம் அவர்கிட்ட தான் இருக்கு. அப்ப இயேசுக்கு பின்னால போனோம்னா அவர் இருக்க இடத்துல இருந்தா எல்லாருக்கும் தெரியும், இயேசு கூட இருந்தவன்னு தெரியும். அதனால ஒரு பிரபலம் கிடைக்கும். இயேசுவோடு கூட இருந்துட்டா ஒரு வேளை அவருக்குள்ள இருக்கக்கூடிய அற்புதங்கள் காரியங்கள்லாம் கிடைக்கும். இப்படி பல காரியங்கள் அவன் நினைச்சிருக்கலாம். அவன் நினைச்சதான், நான் எங்க போனாலும் வருவேன், உம்மை விடாம வந்துருவேன், உமக்கு பின்னால வந்துருவேன், ஊழியத்தையும் விட்டுட்டு வந்துருவேன்னு சொன்னானோ தெரியல. அப்படிதானே அர்த்தம் ஆகுது. சரி, வந்துருவேன்னு தான் வந்திருக்கான். ஏறக்குறைய இல்லைன்னு இப்படி சொல்ல முடியாது இல்லையா? அவன் அங்கே ஆசரிப்பு கூடாரத்துல இல்லையா இருக்கணும், இயேசுக்கு பின்னால போக முடியாது இல்லையா? சரி, இப்படி வந்துட்டான். வந்து அப்படி வந்தோடனே இது நமக்கு ஒரு பெரிய காரியமா தெரியும். அநேகர் இப்படி வந்து வர பாப்பாவை நமக்கு, ஓ, இந்த பெரிய ஆள் வந்துட்டாரே, இப்படி சாமியார் வந்துட்டாரே, இன்னவர் வந்துட்டாரேன்னு நமக்கு ஒரு பெரிய காரியமா தெரியும். உடனே ஆண்டவர் அவனை பார்த்து சொன்னாரு, நரிகளுக்கு குழிகளும் ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மனுஷகுமாரனுக்கு தலை சாய்க்க இடம் இல்லை, நீ கூட வாரியான்னு கேட்டாரு. அல்ல இல்லையா?
நேராக திருப்பி அடித்தார். அவன் நினைச்சது என்ன நினைச்சானோ தெரியாது. இப்போ ஆண்டவர் பதில் சொல்லுவார், எனக்கு நிலைமை இப்படி ஆகும், நீ நினைக்கிற மாதிரி ஆபிரகாமின் ஆசீர்வாதம் ஒன்றும் என்கிட்ட கிடையாது, பார்த்துக்க. பொண்ணு வெள்ளி, ஆமாம் அவன் சீமானா இருந்தான்லாம் எழுதி வச்சிருக்காவ, நமக்கு தெரியலை, இது ஒன்றும் எனக்கிட்ட இல்லை, நான் ஆபிரகாமிலும் பெரியவர் தான், ஆனால் அது ஒன்றும் எனக்கிட்ட இல்லை, பார்த்துக்க, எனக்கு நிலைமை இப்படி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரியத்தை பார்க்குறோம். இன்னொரு மனுஷன் மத்தேயு 19:16-23 வரை ஒரு ஐஸ்வர்யமுள்ள வாலிபன் நித்திய ஜீவன் அடைய என்ன செய்யணும், நீ கற்பனைகளை கை கொள்ளு, நான் சின்ன வயசுலேருந்தே கடைப்பிடிக்கிறேன், அப்போ பிறகு நித்திய ஜீவன் உண்டு, அதான் உண்மை. அவன் அமைதி அடையலை. என்ன என்னிடத்துல என்ன குறை உண்டு அவன் கேட்குறான். அப்போ ஆண்டவர் பார்த்தார், நீ பூரண சற்குணனாக இருக்க விரும்பினால் உனக்கு பூரணம் வேணுமா, பூரண அனுபவம் வேணுமா, அப்போ நீ உனக்கு இருக்கிறதெல்லாம் விற்று ஏழைகளை கொடுத்துக்கிட்டு சிலுவை எடுத்துக்கிட்டு என்ன பின்பற்றி வா. அது மார்க் 10:21 படிச்சீங்கன்னா இருக்கும். எல்லாம் கொடுத்துக்கிட்டு உன் சிலுவை எடுத்து தன்னை தான் வரத்து, உன்னை நீ வரத்து, சிலுவை எடுத்துட்டு மானம் மரியாதை கௌரவம் அந்தஸ்து ஆபிரகாம் மாதிரி பேரை பெருக பண்ணுவேங்கிற அந்த கள்ள கோட்பாடெல்லாம் எடுத்து தூர தெரிஞ்சுக்கிட்டு சிலுவை எடுத்துட்டு வா, தன்னை அறுத்து தன்னை தான் வரத்து வா, ஆமாம் அந்த பெருமை தேடாத வா, எனக்கு பின்னால வா, அப்படி வந்தால் பூரணம் கிடைக்கும்னு சொன்னார். அவன் பெரிய ஐஸ்வர்யவன், அவன் கணக்கு போட்டது வேற, இன்னைக்கும் கிறிஸ்தவர்கள் கணக்கு போடுறது வேற, பிரசங்க மாதிரி சொல்லு கதையும் வேற தான். இவர் வேற மாதிரி இல்லையா சொல்லுவாருன்னு ஓடி போயிட்டான். நான் நிறைய சூழ்நிலையில பார்க்குறேன், ஊழியக்காரர்களும் விசுவாசிகளும் நாங்கள் என்னமோ நினைச்சோம் பிரசங்கியாரு, எங்க பிரசங்கியார் அப்படி சொன்னாரு இப்படி சொன்னாருன்னு ஓடினோம், பிறகு ஒன்றும் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ வேற மார்க்கத்துக்கு போகிறோம், இப்போ ஒன்றும் இல்லாமல் இருக்கிறோம். பிறகு எப்படியா நிறைய இருக்குது, நான் சமையல ஷார்ட்டாக சொல்கிறேன். இப்போ ஒன்றும் இல்லாமல் இருந்துகிட்டு இருக்கோம் பார்த்துடுங்க என்று சொல்லி ஆளை சந்திச்சிருக்கேன். அவர்களுக்கு நான் ஆலோசனை சொல்லியிருக்கிறேன். சரிதானே? சரி. இப்போ இந்த இயேசுவையாக நாம பின்பற்ற அழைக்கப்பட்டிருக்கிறோங்கிறத நீங்க மறந்துடப்படாது. ஆபிரகாம் பின்பற்றுகிறது இல்லை. ஏன்னா அது எப்படி கிறிஸ்துவின் ஜீவனும் வல்லமை அதிகாரம் அப்போஸ்தல காரியங்களும் இல்லாம போதோ அதுக்குரிய அடிப்படைகளாக ஆவியானவர் பேசிட்டு இருக்கிறார். வேற ஒன்றும் இல்லை, நீங்க அப்படி நினைச்சிடப்படாது. சரி, பைபிள் அப்படி எழுதி இருக்கு, எனக்கு அதுக்கு உண்மை தெரியல. ஏன்னா எரேமியா 8:8 வேதபாரருடைய கள்ள எழுத்தாணி தேவனுடைய வேதத்தை அபத்தமாக்குகிறதுன்னு எழுதியிருக்கு. அப்ப எரேமியா காலத்துக்கு முன்னாலே தேவனுடைய சத்தியங்களை வேதத்தை திருத்தி இருக்கிறார்கள்ங்கிறது தெளிவு. யோவான் 8:44 ஆண்டவர் சொல்லார், யூதர்களை பார்த்து நீங்கள் உங்கள் பிதாவை பிசாசினால் உண்டானவர்கள், அவன் பொய்யன் பொய்க்கு பிதா, நீங்களும் அது மாதிரி அவனுக்கு பிள்ளைகளாகும், சொந்தத்தில் எடுத்து பேசுகிறீர்கள்னு சொல்லி ஏறக்குறைய அது எரேமியா 8:8 சொன்ன வசனத்தையே உங்க கையில் இருக்க வேதம் அது தேவனுடைய வேதம் கிடையாது என்று நிராகரிக்கிறார். தீத்து 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல பவுலடியார் பென்யமீன் கோத்திரத்தான், ஆபிரகாமின் வம்சத்துல பிறந்தவன் தான். அவன் சொல்லுறான், யூதருடைய கட்டு கதைகளுக்கு நீ விலகி இருக்கணும். எப்படியா? அவர் பெரிய அந்த வேதம் எல்லாம் படிச்சுட்டு வந்தார். இப்போ இயேசுவின் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டார். பழைய மேன்மை எல்லாம் அவர் விட வேண்டியதாகிட்டு, நான் சீசாவனம் இல்லையா, தனித்தாவரத்து ஆமாம் எல்லாத்தையும் இழக்க வேண்டியதாயிட்டு. இப்போ சொல்லார், இதெல்லாம் கள்ள கதைகளாக பார்த்துக்க, இதுக்கு முன்னால் போகாத. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்போ இயேசுவையும் அப்போஸ்தலரையும் பின்பற்றும்படிதான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோங்கிறத நீங்கள் மறந்துடப்படாது. சீஷத்துவத்தை பற்றி நான் பேசி கொண்டிருக்கிறேன், அதை உடைக்கிற காரியங்களை நீங்கள் புரியணும். லூக்கா 12:15 ஆண்டவர் சொன்னார், ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு திரளான ஆஸ்தி இருந்தாலும் அது அவனுக்கு ஜீவன் அல்ல, அது அவனுக்கு முக்கியம் இல்லை. அப்போ எதுக்கு ஆபிரகாம் பொண்ணு வச்சிருந்தான், வெள்ளி வச்சிருந்தான், சீமா, நமக்கு என்னத்துக்குன்னு கேட்டேன். இயேசுநாதர் இப்படி சொல்லியாச்சு இல்லையா, அவர்கிட்டையும் இல்லை, அப்போஸ்தலர்கிட்டையும் இல்லை, பின்ன நமக்கு என்னத்துக்குன்னு கேட்க அந்த கொள்கை வேண்டாம். அப்போ அது ஏன்னா நான் பழைய ஏற்பாட்டில் படித்தா கூட நான் நிறைய இடத்துல படிப்பேன். சங்கீதம் 49:6 படித்தா செல்வவான்களாய் நாட்களை போக்குறார்கள், அவர் செல்வந்தர்களாக இருந்தாலும் ஆத்ம மீட்பு அருமையாக இருக்கிறது, அழிந்து போகிற மிருகங்களுக்கு ஒப்பா இருக்கிறார்கள், நிலங்களை பெயர்களை நிலங்களுக்கு தரிக்கிறார்கள், அவர்களுக்கு பெயரை சொல்லை மெச்சிக் கொள்கிறார்கள். அவருடைய இதுதான் அவருடைய பைத்தியம் அங்கே இருக்குது. 49 சங்கீதம் 49:6 இருந்து நீங்கள் போயிட்டே இருந்தீங்கன்னு சொன்னால் ஏகப்பட்ட விஷயங்கள் அங்கே இருக்கிறது. ஸோ பழைய ஏற்பாட்டிலேயே இந்த கொள்கைக்கு முரண்பான கொள்கை இருக்கிறது. நீதிமொழிகள் 30:8-9 வசனத்தில் வந்தீங்கன்னு சொன்னால், நான் ஐஸ்வர்யவானாகி உம்மை அசட்டை பண்ணிடப்படாது, நான் தரித்திரனாகி பிச்சைக்காரனாகிடப்படாது, உன் வார்த்தையை புரட்டப்படாது. அந்த வசனத்தை படிச்சுக்கிறேன் சீக்கிரம். நீதிமொழிகள், நான் பரிபூர்ணம் அடைகிறதுனால் உம்மை மறுதலிப்பேன், கர்த்தர் யார் என்று அகங்காரம் கொள்வேன், தரித்திரப்படுறதுனாலே திருடுவேன்,
கர்த்தர் யார் என்று சொன்னால் தரித்திரப்படுகிறதுனால் திருடி என் தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்கும்
நாமத்தை எல்லாம் வீணில வழங்காதபடி என் படியை இழந்த அண்ணன் என் படியை இழத்தாழ்ந்துற.
என் படியை எனக்கு அளந்து
நான் தரித்திரம் வந்துட்டேன்னு சொன்னா இயேசு அதை செய்கிறார் இதை செய்கிறாருன்னு நிறைய போய் சொல்லுவான். அதான் கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயின்னு சொல்லியிருக்கு. அநேகர் கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்குகிறார்கள். சுவிசேஷத்தினாலே பிழைப்பு உண்டாக வேண்டும், சந்தேகம் கிடையாது. ஆண்டவருடைய சுவிசேஷ பணி நீங்க சரியா செய்தா கண்டிப்பா அது மேல உங்களுக்கு பிழைப்பு இருக்கிறது, சந்தேகம் கிடையாது. பிழைப்புக்காக வேண்டி நாம இயேசு நாமத்தை பயன்படுத்தலை. இன்னும் உலகம் முழுவதும் ஏறக்குறைய பெரும்பாலும் அத்தனை பேரும் இயேசுநாதரை சொன்னா பியா ஓடும், சுகம் கிடைக்கும், அற்புதம் நடக்கும், காணிக்க வாங்கலான்னு குருசடி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் அடிக்கடி சொல்லுதுதான், இது அது குருசடி, அங்கே புதுமை நடக்குது. இது பெந்தகோஸ்தே குருசடி, இதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கே தவிர சரியான சுவிசேஷம் நடக்கலை. சரி, அப்போ அண்ணன் உள்ள படியை எனக்கு தாரோம். மத்தேயு 6:34 சொல்வார், அன்றன்றுள்ள பாடு நமக்கு போதும் இல்லையா? தீமோத்தேயு 6:5-11 வரை போயாச்சுன்னு சொன்னா உணவு கொடுக்க இருந்தால் போதும் என்று இருக்கணும். அப்ப எல்லாம் சரியா தானே இருக்கு. அப்ப இடையில இந்த கள்ள கொள்கை எப்படி வந்தது, அதுல ஏதோ பிரச்சனை இருக்கிறது என்பதுதான் உண்மை. நீங்க புரிஞ்சுக்கணும். லூக்கா 16:13-14 தேவனுக்கும் உலக பொருளுக்கும் ஊழியம் செய்ய முடியாது. ரெண்டு எஜமானுக்கு வேலை செய்யாத, ஒன்றில் பரலோக தேவனுக்கு வேலை செய், அல்லது பூமிக்கு உலக காரியங்களுக்கு உலக பொருளுக்கு வேலை செய் அப்படின்னு சொல்லிட்டார். உடனே அந்த பரிசேயரும் வேதபாரகர் அதை கேட்டு இயேசுவை பரியாசம் பண்ணினார்கள். ஏன்னா அவங்களுக்கு நம்பிக்கை அது என்னெல்லாம கட்டுக்கதைகள் இருந்திருக்கு, அவங்கள்ட்ட வச்சுக்கிட்டு நடந்திருக்காங்க. இன்னைக்கு அந்த கட்டுக்கதையாக ஆளு அவுத்து விட்டுட்டு இருக்காங்க. அதான் அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகளுடைய அஸ்திபாரம் இல்லாதனாலேயாகும் தேவாதிகாரம் இல்லை, கிருபை இல்லை, ஒன்றும் இல்லைங்கிற நிலைமைக்கு காரணம். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டா சரிதான், சரிதானே? சரி, அப்போ பரியாசம் பண்ண இன்னைக்கு அந்த மாதிரி பரியாச கூட்டம் இருக்குது. சரி, அதுக்குள்ளே போக வேண்டாம். மத்தேயு 17:24 இயேசுநாதர்கிட்ட பைசா கிடையாது, வரி கொடுக்கணும் பாருங்க. வரி கொடுக்கறதுக்கே கையில் பைசா இல்லை, ஒரு வெள்ளி பணம் இல்லையா, ஒரு வெள்ளி பணம். அவர் பேதுருவிட்ட சொல்லுவார், டேய் நீ போய் கடலுக்கு போய் தூண்டல் போடு, ஒரு முதல்ல பிடிக்கிற மீன் பிடி, அதுக்கு வாயில ஒரு வெள்ளி பணம். அப்போ ஆளுக்கு அரை வெள்ளி பணம் வரியா இருந்திருக்கணும் இல்லையா? ஒரு அரை வெள்ளி பணம் கூட அவர்கிட்ட கிடையாது, இயேசுநாதருக்கு கையில கிடையாதுங்க.
இயேசுனாருடைய மிஞ்சின பரிசுத்தம் ஒன்றும் வேண்டாம். அவரை மிஞ்சின போக்கணும் ஒருத்தருக்கும் இருக்கப்படாது. இயேசுக்கும் அப்போஸ்தலருக்கும் இல்லாத மதிப்பு மானியதையும் மரியாதையும் கௌரவமும் ஒருத்தருக்கும் தேவையில்லை. இயேசுவின் சீசர்களுக்கு தேவையில்லை. புரியும்னு நினைக்கிறேன். இயேசுவின் சீசன்னா இயேசுவின் சீசர் ஆயிரு, ஆபிரகாமன் சீசன்னா போ, அங்கே போ. இயேசு வேற சீசர் மாறா நடந்துகிட்டு இருங்க, இயேசுவின் சீசன் ஏமாத்தப்படாது. இன்னைக்கு உலகத்தில் நடக்கிற காரியம் அதாகும். இயேசுவின் சீசத்துவம் இயேசுவின் சீசத்துவம்னு சொல்லுது. பார்த்தா இயேசுக்கு உபதேசம் கிடையாது, இயேசுக்கு மாதிரி கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டையும் கிடையாது. அப்புறம் எப்படியாக இயேசுவின் சீசத்துவம் வரும்? நூதன சீசன் மாதிரி ஆகப்படாது. அப்புறம் அது சிக்கல்ல போக வேண்டிய வரும், நமக்கு அது வேண்டாம். இயேசு வாழ்ந்து சொல்லுகிறேன். அப்போஸ்தலர் 3:6, நம்ம அப்போஸ்தலருடைய அனுபவங்கள் இடையில கேட்டோம் இல்லையா? அப்போஸ்தலர் 3:6 சொல்லுது, யோவானும் பேதுருவும் எங்க போனாவ? அங்கே போனார்கள், தேவாலயத்துக்கு போனார். போகிற வேளை ஒருத்தன் பிச்சை கேட்டான். பிச்சை கேட்ட வேளை அவன் சொல்லு வார்த்தை அங்கே இருக்கு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்துல இல்லை, என்னிடத்துல இருக்கிறத உனக்கு எழுப்பி விட்டுட்டான். இப்போ நம்மால ஏன் எழுப்பி விட முடியலன்னு தெரியுதா உங்களுக்கு? நம்ம வெள்ளி பெண்ணு பொண்ணு பூமியின் உயர்ந்த சாணம், ஆபிரகாமிட்டான் வெள்ளியும் பொண்ணுடைய ஒருத்த சீமா, இப்படி போறதுனாலே இதெல்லாம் போனது, இல்லாம போனது. அப்போ இயேசுக்கும் அப்போஸ்தலருக்கு, அப்போ இயேசுவும் என்னட்ட ஒன்றும் இல்லை போன்னு சொல்லியிருக்காரு. பேதுருவும் யோவானும் என்னட்ட இல்லைப்பா, நான் இருக்கிறது இதுதான் இருக்கு, இப்போ பாக்கெட்டு காலி, இது இருக்கு, வேணுமா தரேன், எழுப்பி விட்டான். சரியா? சரி. அப்போ அப்போஸ்தலன் இயேசுவும் எப்படி வாழ்ந்திருக்கிறார்கள்ங்கிறது உங்களுக்கு புரியணும்னு நினைக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோவான் 8:31-32 ஆண்டவர் இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களிடம் சொல்வார், நீங்கள் என்னுடைய உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என்னுடைய சீசலா இருப்பீங்க. இயேசுவின் உபதேசம் அப்போஸ்தலர் தான் திருப்பி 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 நான் பேசுகிறேன். ஒன்றும் கலப்பா பேச இல்லையே, ஒன்றும் புதுமையாக பேச இல்லையே. உங்களுக்கு தான் அது ஐயோ இது கஷ்டமா இருக்கே, நீங்கள் வேற ஏதோ நினைப்பில் வந்திருக்கலாம், ரொம்ப தூரம் வந்திருக்கலாம், அதனால உங்களுக்கு பிரச்சனை இருக்கு. அப்போ ஆசீர்வாதம் அவனை ஆசீர்வதிச்சிருக்காரு, இவன் நான் ஒரு காரியம் சொல்லுகிறேன். யாக்கோபு 1:9-10, யாக்கோபு 1:9-10 அந்த வசனம் எப்படி இருக்கு? சபைக்கு சொல்லுகிறேன், நீ நல்லா கவனி. அது என்ன சொல்லியிருக்குன்னா, படி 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 பார்ப்போம். 9:10, 9லேருந்து 11 வரை. யாக்கோபு 1:9லேருந்து 11 வரை படிங்க. நீங்க படிங்க பார்ப்போம், இருக்கான்னு பார்ப்போம். நான் சொல்லிட்டு போனா சரி. சீக்கிரம் கமான். யாக்கோபு 1:9லேருந்து 11. தாழ்ந்த சகோதரன் தான் உயர்த்தப்பட்டதை குறித்து மேன்மை பாராட்ட கடவன், ஐஸ்வர்யவான் தாழ்த்தப்பட்டதை குறித்து மேன்மை பாராட்ட கடவன். ஐஸ்வர்யவான் புல்லின் போல ஒளிந்து போவான். வெயில் ஏறின உடனே அழிந்து போய். சரி போதும். இப்போ அடுத்த வசனம் என்ன சொல்லுது? 11. சரி போதும். இப்போ என்ன படிச்சீங்கன்னா நல்லா கவனிக்கணும். சபை தாழ்ந்த சகோதரன் உயர்த்தப்பட்டதை குறித்து மேன்மை பாராட்ட கடவன், ஐஸ்வர்யவான் தாழ்த்தப்பட்டதை குறித்து. வசனம் சரிதானே? சில சந்தர்ப்பத்தில் சிலர் வந்து, அப்பா நான் கூட்டத்துக்கு போனேன், நான் ஜெபம் பண்ணேன், எனக்கு ஆண்டவர் வேலை தந்தார், எனக்கு ஆண்டவர் அற்புதம் செஞ்சார், எனக்கு ஆண்டவர் வீடு தந்தார், எல்லாம் சாட்சி சொல்லுவாங்க. அது சாட்சி, அது அவங்களுக்கு சாட்சி, அவங்களுக்கு நடந்ததை அவங்க சாட்சியாக இருக்கணும். இன்னொரு சகோதரர் நல்ல வசதியான சூழ்நிலையில வந்துருப்பார். அவர் ஆண்டவர் என்ன செஞ்சிருப்பாரு? லே எல்லாத்தையும் விட்டுட்டு எனக்கு பின்னால வான்னு கூப்பிட்டுருவார். சரிதானே?
வசனம் தான் சொல்லிட்டேன், எல்லாம் விட்டுட்டு என் பின்னால வா. அவன் எல்லா இப்போ இவன் என்ன சாட்சி சொல்லுவான்? பவுல் சொன்ன மாதிரி நான் எல்லாவற்றையும் கிறிஸ்துவின் மரித்தவரின் உயிர்த்தெழுதல் அடையும்படி எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையாக எண்ணுகிறேன். இவன் நியாயப்பிரமாண காலத்தில் பெரிய ஐஸ்வர்யவான், இயேசு ஏற்றுக்கொண்ட பிறகு தரித்திர அல்லது எல்லாத்தையும் விட்டு இழக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்திருக்கேன். இப்போ ரெண்டும் புரியுதா? நான் சபையின் உபதேசம் பற்றி பேசியிருக்கேன். சபையில் நான் வந்தேன், ஆண்டவர் பிள்ளை தந்தாலும் சொல்லு ஆளும் இங்கே இருக்கான். நான் கொஞ்சம் வரியமாக கூட்டத்துக்கு வரேன், எனக்கு தரையிலன்னு சொல்லு ஆளும் கூட்டத்தில் இருக்கான். நான் கூட்டத்துக்கு வந்தேன், எனக்கு வீடு தந்தாருன்னு சொன்ன ஆள் இருக்கான். நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டனால வீட்டை விட்டு இறக்கி விட்டாவேன்னு சொல்ல ஆளும் சபையில இருக்கான். அது அவரவருக்கு தகுதி. இது ரெண்டுமே நடக்கும். ஆனால் இது ரெண்டுமே உபதேசம் கிடையாது. நீ வந்து உயர ஏறுவான்னு சொல்லுறதும் உபதேசம் கிடையாது, நீ பாதாளத்தில் விழுந்துருவான்னு சொல்லுறதும் உபதேசம் கிடையாது. சபையின் உபதேசம் இயேசுவும் அப்போஸ்தலர்களும் என்ன சொன்னார்களோ என்ன செஞ்சார்களோ அது உபதேசம். இப்ப புரியுதா? ஒரு ஆளுக்கு ஒன்று கிடைச்ச மாதிரி இருக்கும், அதெல்லாம் இங்கே சபைக்கு உபதேசம் கிடையாது. அந்த ஆளுக்கு சாட்சி. அது சில அனுபவத்தில் அப்படியே உண்டாகும், மாறி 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 ரெண்டு பக்கம் நடக்குது சபைக்குள்ள. உபதேசம் என்று சொன்னால் அவரவர் சாட்சிகளை அனுபவங்களை நீங்க உபதேசம் ஆக்கக்கூடாது. இதுதான் நாங்கள் ஊழிய கூட்டத்தில் சொல்றது. உனக்கு ஒரு தனி அனுபவம் இருந்தால் அது உபதேசம் ஆகாது, அது உனக்கு அனுபவம், நீ கரெக்டாக செஞ்சிருக்கலாம், நீ சாட்சி சொல்லு. என்ன உயர்த்தினார் சொன்னா நீ சொல்லுக்கு முன்னா ஒன்று யோசிக்கணும். உலகத்தை ஆளுகிற தலைவர்கள் யாருமே கிறிஸ்தவர்கள் கிடையாது, நல்லா புரியணும். இந்தியாவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒருத்தனும் கிறிஸ்தவம் கிடையாது. இந்தியாவில் இருக்க தொழிலதிபர்கள் ஒருத்தனும் கிறிஸ்தவம் கிடையாது. ஒன்றை உயர்த்தினாருன்னு அவன்கிட்ட போய் சொன்னா செவிட்டில் அடிச்சு போடுவான். 10 ரூபா வரவுன்னு ஒன்றை உயர்த்தினாரா? நான் பிறந்த வேலையை கோடீஸ்வர குடும்பத்தில் பிறந்திருக்கேன். இல்லைன்னா அம்பானி சொல்லுவார், நான் ஒரு சின்ன ஆஃபீஸை வச்சுட்டு ஒரு கிளர்க்காக தான் இருந்தேன், அதுலேருந்து இந்த ரிலையன்ஸ் நிறுவனத்தை உருவாக்குனது எப்படி தெரியுமாடான்னு யூடியூப்ல கிடக்கு, போய் பாருங்க. அம்பானி அதானி எல்லாம் தர டிக்கெட்லேருந்து மேலே வந்தவங்க, டிவிஎஸ் ஐயங்காரெலாம் சொல்கிறாங்க. அவன் கேட்பான், உனக்கு ஏசுநாதர் எம்பட உயர்த்தினார், என்ன என்ன வச்சிருக்க லெவல் உனக்கு தெரியுமான்னு கேட்பான். என்ன சொல்லுவீங்க நீங்கள்? அதனால தான் இதை இறங்கு இதில் சொல்லி சொல்லி ஜனங்கள் போகிற ஒரு கட்டத்தில் பேச சொல்லுவான், பார்த்தியா உன்னோட அவனை உயர்த்திருக்கேன், நீ இங்கே வான்னு சொல்லுவான். ஏமாந்து போகாத. இதுக்கு ஒன்றும் நம்ம கூப்பிடையில பாருங்க, இப்படிதான் பிரச்சனை வருது. இவங்களுக்கு இருந்த உடனே ஆபிரகாமை உயர்த்தின மாதிரி உயர்த்துவார். நான் ஒன்று சொல்லட்டா, ஆபிரகாமுக்கு 2 பிள்ளை இருந்தாவ, ஒருத்தன் இஸ்மவேலு, ஒருத்தன் யாக்கோபு, சாரி ஈசாக்கு. ஈசாக்கு வம்சம் வனாந்தரத்தில் கிடந்து அலையுது, ஏசா வம்சம் அங்கே பத்திரமா இருக்குது. யாக்கோபு வம்சம், ஆமாம் ஈசாக்கு யாக்கோபு, யாக்கோபு வம்சம் இஸ்ரவேலர்களுக்கு இன்னும் வரைக்கும் சமாதானம் இல்லாமல் அடிச்சிட்டு இருக்கு. அந்த இஸ்மவேல் வம்சம் இருக்கு இல்லையா, இன்னைக்கு வரைக்கும் பலத்த ஜாதியா இருக்கு. தெரியுதா உனக்கு? என்ன செய்ய போறா நீ? நீ எந்த ஜாதியில வரா? பேசினா 1000 சிக்கல் வரும். அவையெல்லாம் ஆபிரகாமின் சந்ததி, அது ராஜாக்களும் பிரபுக்களா இன்னும் இருக்கு. இது அடி போட்டுட்டு இன்னும் சமாதானம் இல்லாம அலைஞ்சிட்டு கிடக்கு. ஏமாறாது. ஸோ இயேசுநாதரை பின்பற்றுகிறவர்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டமான பாதையில் நடந்திருக்காங்க. அதான் உண்மை. எத்தனை பேர் ராஜாவான நீ, எத்தனை பேர் பூமியின் உயர்ந்த ஸ்தானத்துக்கு ஏறணும்னு கேட்டா எல்லாரும் துண்டை காணி துணியை காணணும் ஓடி போயிடுவான். அதான் சொன்னார்ல, உங்கள்ட்ட எத்தனை பேர் கடன் இல்லாமல் இருக்குது, ஒருத்தருக்கு உங்களுக்கு கையை தூக்க முடியலை இல்லையா? முடியலை. இதுதானே லட்சணம். கடன் வாங்காத ரூபாய் கொடுப்பாய் கொடுப்பாய் கொடுப்பாய்னு பிறந்த நாள்ல இருந்து இதான் கேட்கிறோம். அதான் சொல்லுது, இந்த கள்ள கதைகள்லாம் போகாத, இயேசுநாதருக்கு பின்னால போ. அவர் தகுதியான செய்வார், தகுதியான நடத்துவார், மேலான அனுபவத்துக்கு கொண்டு போவார். அப்ப ஆண்டவர் சொல்லுவாரு, யோவான் 14:2-3 பிதாவின் வீட்டில் எனக்கு வாசஸ்தலம் இல்லை நான் சொல்லியிருப்பேன், நான் இருக்கிற இடத்துல ஒரு இடம் வச்சு கொண்டு பண்ணி உங்களை கூட்டிட்டு போவேன்னு அவர் சொல்லுவார்.
3:21 வெளிப்படுத்தின சொல்றார், நான் ஜெயம் கொண்ட பிதாவாகிய தேவனுடைய வலது பாரிசத்தில் விட்டிருக்கிறேன், என்னோட கூட வைப்பேன்னு அவர் சொல்றார். கொலோசியர் 3ஆம் அதிகாரம் 2 வசனம் முதல் 2 கிறிஸ்து தேவனுடைய வலது பாசத்திற்கு மேலானவர்களை தேடு, பூமிக்குரியவர்கள் அல்ல என்று சொல்லியிருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு வேண்டாம் இல்லையா? உங்களுக்கு ஆபிரகாமுக்கு பின்னாலே இல்லையா போனோம், இந்த கள்ள பிரசங்கிமாருக்கு பின்னால போனோம். அப்புறம் எப்படியாக இயேசுவின் அதிகாரம் வரும், அப்போஸ்தலருடைய அதிகாரம் எப்படி வரும், பரிசுத்தாவி எப்படி வரும், எப்படி பரிசுத்தாவி வரும்னு கேட்போம். இப்போ இந்த கள்ள சுவிசேஷத்தில் போனாரே கள்ளத்தனமான ஆவிதான் வரும். அதனால தான் நீங்கள் அப்போஸ்தல அஸ்திபாரத்துக்கு வந்துருங்க, இயேசுவின் சீசனா மாறிடுங்க. இயேசுவின் சீசரா மாறாத ஆளுகளுக்கு பரிசுத்தாவி நிச்சயமா கிடையாது. அவர் சொல்லிட்டார், என் சீசரா இருந்தா நீங்க போய் உட்காருங்க, என் வசனத்தை கேட்டு நடந்தா நான் உங்களுக்கு பரிசுத்தாவி அனுப்புவேன். இது சும்மா பேக்க நோக்கி வந்த போற ஆளுகளுக்கு பரிசுத்தாவி கொடுக்கப்படாதுங்க. அது இயேசுவின் சீசரார்களுக்கு மட்டும்தான் கொடுக்கப்படும். அதனால தான் கையை காலை உதறிட்டு இல்லாததை இருப்பது போல காட்டிக்கிட்டு கானமயிலாட கண்டிருந்த வான்கோழி தானம் தன் பொல்லாச்சரகனை விரித்தாறு நாள் போலும் கல்லாதான் கற்றகவின்னு சொன்ன மாதிரி கையை காலை உதறிட்டு ஓடிடணும். எங்க ஓட்டி வரோம்? பேய் எப்படி போகும்? அதான் அவர் சொல்லார் இல்லையா, பிலத்தின் ஆவியா பலவீனத்தின் ஆவியான்னு. கை கால உதறதுக்கும் குறவு இல்லை, சோக்கேட்டுக்கும் குறை இல்லை, கடனுக்கும் குறை இல்லை. இது பரிசுத்தாவியா? இது பரிசுத்த. பரிசுத்தாவி வந்துருந்தா பிலம் வந்திருக்குமே. பரிசுத்தாவி வந்துருந்தா நீ 4 பேருக்கு பேய விரட்டி இருப்பியே, பரிசுத்தாவி வந்துருந்தா 4 பேரை சுகமாக்கி இருப்பியே, இதுக்கு முன்னே 4 சபை கட்டி இருக்கணுமே. இதா இருக்கிறது அம்பட பே அம்பட குழப்பி இல்லாதாக்கி ஆமா நாசாக்கி உடச்சறிஞ்சிட்டு போறதுக்கு பரிசுத்தாவியா என்ன ஆவின்னு சொல்லுது? இதை நாங்க சரி பண்ணணும் இல்லையா? எல்லாம் வேண்டியதான் பாருங்க. அதுக்கு ஒரு த்ரோ ப்ராப்பர் சேனல் இருக்கு, த்ரோ ப்ராப்பர் சேனல். அந்த சேனல்ல போனாதான் இதுல நிக்க முடியும். நீங்க விவேகமா நடந்துக்கணும். அதனால நாங்க இதெல்லாம் சொல்லுது. இப்ப உன்னதத்துல இயேசுவோட கூட இருக்கணுமா இல்ல ஆபிரகாம் மாதிரியே? அது என்ன கதையோ தெரியல, சொல்லிட்டேன், நமக்கு தேவையில்லை. இயேசு கூட மேலானதை நீங்கள் ஆசைப்படுங்க. அப்புறம் கடைசியில் 2 நாள் ஆகுமா 32 33 சொல்ல மாதிரி அவன் மேலான நிலைமைக்கு போனான். ராஜாக்களின் கல்லறையிலே அடக்கம் பண்ணுவார்கள். அப்படி ஒரு கிறுக்கு கூட்டம் கிடக்குது. இந்த வாழ வேலையும் பிரபு மாதிரி வாழ்வாவலாம், செத்து அடக்கமும் பிரபுக்களை மாதிரியாம், துப்பாக்கி துண்டெல்லாம் அடிச்சாவலாம். ஒருத்தன் கிண்டலாட்டு சொன்னான், சில ஆளு எல்லாம் மரிச்சு போயாச்சுன்னா அடக்க யாராவது நடு வானத்தை நோக்கி துப்பாக்கி கொண்டு வச்சு சுடுவாவே இல்லையா, டொய் டொய் டொய்டு சுடுவாவே இல்லையா? அது எதுக்கு நான் ஒரு வழக்கம் சொல்லியிருக்கேன். உலகத்தில் இருக்க வேலை தான் இவன் மகா போக்கி மகா துன்மார்க்கன், ஒருத்தனையும் வாழ விடாதவன், செத்தொழிஞ்சு போனாங்கிற சந்தோஷத்துல தான் துப்பாக்கி அடிச்சானு ஒரு விளக்கம். துப்பாக்கி அவன் சொல்லுவான், எங்கேயோ ஃபேஸ்புக்கில் எங்கேயோ எனக்கு வந்து பாது, செத்தொழிஞ்சு போனா இல்லையான்னு சந்தோஷத்திலேயும் படக்கடிச்சானுவன், துப்பாக்கி அடிச்சானுவன். அது ஏன் வானத்தை நோக்கி அடிச்சானோ தெரியுமா? இவனுடைய ஆத்மா வேலை சுத்துமா, அங்கேயும் வச்சப்படாது, இவனை சுட்டு கொண்டு போட்டான் கொள்ளாமா, அங்கே சுத்துதான், அங்கேயும் இருக்கு, இவனை வானமண்டலத்தையும் சுத்த விடப்படாது, இவனை சுட்டு கொண்டு போடணும்னு இப்படியெல்லாம் செய்ய வேணும் சொல்லுவாங்க. இதெல்லாம் மற்றவர்கள் மெச்சிக்கொள்ளுகிறார்கள். இப்படி ஒரு கள்ள உலகம் நடக்கு. ராஜாக்களின் கல்லறையில் எசேக்கியேல வச்சாவேன்னு சொல்லியிருக்கல, ராஜாக்களின் கல்லறை பிரதானமானவர்களை வச்சாவலாம். சரி, இப்படிப்பட்ட மாயைக்குள்ள நீங்க சிக்காத, சரியா? தேவ இயேசுவுக்கு என்ன மேன்மை இருந்துன்னு நமக்கு தெரியும். அப்போஸ்தலருக்கு நீங்க அப்போஸ்தலர் கொண்டு குறித்த 4ஆம் அதிகாரம் 9 இருந்து சீக்கிரம் படிக்க, சீக்கிரம் படிங்க, நேரம் போயிட்டு இருக்கு, முடிய போகுது. அப்போஸ்தலர்கிட்ட மேன்மையை படிப்போம், நமக்கு தெரிஞ்சு வைப்போம். ஒன்று நமக்கு வைக்க இடத்துல அவர் வச்சு போட்டு 4:9 சீக்கிரம். அப்போஸ்தலர் எங்களை மரணத்தை குறிக்கப்பட்டவர்களை போல கடைசியானவர்களாய் தோன்றப்பட பண்ணினார். நாங்கள் மனுஷருக்கும் தேவதூதருக்கும் வேடிக்கையானோம், துன்பப்பட்டு சகிக்கிறோம், தூசிக்கப்பட்டு வேண்டிக் கொள்கிறோம், தங்க இடம் இல்லாமல் இருக்கிறோம், ஆகார குறைவு, தண்ணி இல்லை, எல்லா கஷ்டங்களையும் நாங்கள் படுகிறோம் அப்படின்னு ஒரு பட்டியல் இருக்கு. சரி, அங்கே இருக்கு. அப்போ அப்போஸ்தலர் இப்படி தான் இருந்திருக்காங்க. டேய், ஆபிரகாமுக்கு ஆசீர்வாதம் இருந்தால் முதல்ல இயேசுக்கு இல்லையா இருக்கணும், அவருக்கு இல்லாத நமக்கு அப்படி வரும். சரி, இயேசு தான் போனார். அவர் முதல்ல தனக்கு அப்போஸ்தலர் மாதிரி இருக்கு, ஆளுக்கு ஒரு அரண்மனை, 2-3 ரதம் எல்லாம் வேண்டி கொடுத்துட்டு போயிருக்கணுமா வேண்டாமா? டேய், அவனுக்கு இல்லைன்னா உனக்கு எனக்கு எப்படி கிடைச்சான்? ஏன் அதுக்கு போனோம்? தர வேண்டிய தருவார், தகுதியான தருவார், அதில் ஒன்றும் பிரச்சனை சொல்லிட்டேன் இல்லையா முதல்ல. அது வேற. நான் சபையின் உபதேசத்தையாகவும் பேசிட்டு இருக்கேன். லூக்கா 7ஆம் அதிகாரத்தில் 24-28 வரை யோவானை பற்றி ஆண்டவர் சொல்லுவார். யாரை பார்க்க போனீங்க? யாரை பார்க்க போனீங்க? நானால் பார்க்க போனீங்களா? தீர்க்கதரிசியை பார்க்க போனீங்களா? இல்லை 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 இல்லை, தீர்க்கதரிசிகளின் மேலானவன் யாரே? யோவான். யோவான். அப்போ யோவான் யாரை பார்க்க போனிய? மெல்லிய வஸ்திரம் தெரிச்சவ இல்லையா? மெல்லிய வஸ்திரம் தெரிச்சவ ராஜாக்கள்லாம் அரண்மனையில இருக்காவாப்பா. இவன் அப்படிப்பட்டவன் இல்ல, தீர்க்கதரிசியிலும் மேலானவன். ஸ்திரீ இடத்தில் பிறந்தவனிடத்திலே தீர்க்கதரிசி யோவானை பார்க்கலாம் மேலானவன் ஒருத்தனும் இல்லை. எப்படி வாழ்ந்திருக்கான்னு கேட்டா மத்தேயு 3:4 3:4 யோவான் ஒட்டக மயிர் உடையும் அறையிலே வார்க்கச்சையும் கட்டி கொண்டிருந்தான். வெட்டுக்கிளியும் காட்டு தேனும் ஆகாரமாக இருந்தது. வெட்டுக்கிளினா பூச்சின்னு நினைச்சப்படாது, லோக்கஸ்டிக் பீன் அப்படின்னு ஒன்று இருக்கு. வெட்டுக்கிளி பீன்ஸ்ன்னு சொல்றோம். வெட்டுக்கிளி அவரைக்காயின்னு ஒரு காய் இருக்குங்க. அதுதான் அது அங்கே இங்கிலீஷில் வந்து லோக்கஸ்டிக் பீன் இருக்கு. வெட்டுக்கிளி பூச்சி தின்னப்படாது இல்லையா? அவங்க அது இஸ்ரவேல் கோத்திரத்தார் பூச்சி சாப்பிடப்படாது. வெட்டுக்கிளி கிடையாது, வெட்டுக்கிளி காய். ஓகே, அப்படி ஒரு காய் இருக்கு. அப்போ அப்படி இருந்திருக்கான். பார்த்துடுங்க, ராஜாக்கள்லாம் அரண்மனையில் இருக்காவ. யோவான் தீர்க்கதரிசியிலும் பெரியவன், ஸ்திரீகளில் பிறந்தவள் அவனை விட பெரியவன் எல்லாம் எப்படி இருக்கிறான்? ஒட்டக உடனா தூரப்பட்ட ஒட்டக தோல், ரொம்ப தரம் குறைஞ்ச உடை அணிஞ்சவனாய் இந்த யோவான் இருந்திருக்கிறான் என்பதை பார்க்கிறோம். லூக்கா 16:15 ஆண்டவர் சொல்வார், மனுஷருக்குள் மேன்மையா எண்ணப்படுகிற தேவனுக்கு வந்து அருவருப்பா இருக்கு. அப்புறம் எப்படியாக என்ன மேன்மைப்படுத்தணும்? இங்க இருக்க மேன்மை எல்லாம் தேவனுக்கு எதிராக இருக்குன்னு சொல்லியாச்சு. அதுக்கு பிறகு எப்படி இந்த மேன்மையை அவர் மேன்மை சில மேன்மையில வச்சிருக்கார். அது மேலான மேன்மை, அது உன்னதத்துக்குரிய மேன்மை, அது மகிமைக்குரிய மேன்மை, பிதாவாகிய தேவனிடத்துல இருக்கிற மேன்மை. அந்த மேன்மையாக இங்க சொல்லியிருக்கு. இது தெரியாம பிசாசு அநேகரை வட்டம் கறக்கி பூமியின் உயர்ந்த ஸ்தலம்னு ஓடிட்டே நடக்கு. இனி நீ ஓடாத. அது மத்தேயு 16:23 நீ அதை பேதுருவிட்ட சொல்றார், நீ தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் சொன்னாரா? பார்த்துக்க, ஊழியக்காரன் இயேசுநாவோட கூட நடந்த பேர் தான் அப்போஸ்தலர் பார்த்து சொல்லுவாரு, உனக்கே இன்னும் விவரம் வரையிலையே, என் கூட நடந்த பிறகு இத்தனை வரையும் நீ மனுஷனுக்கு ஏற்றவைகளெல்லாம் சிந்திச்சுட்டு நடக்கிறாய், தேவனுடைய பார்வையில் எது மேன்மையான சிந்திக்க இன்னும் உனக்கு தெரியலையா என்று சொல்லி கடிந்து கொள்ளுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். யோவான் 12:43 அவர்கள் தேவனால் வருகிற மகிமையிலும் மனுஷனால் வருகிற மகிமை அதிகமாய் விரும்பினார்கள். அப்ப இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தின்படி வருகிற மேன்மை மகிமைங்கிறது வேற, அதுக்கு வெளியே உலகம் கொடுக்கிற மகிமை வேறன்னு உங்களுக்கு தெரியுதா? இதனால தானே அது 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 யோவான் 14:27 உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கறதில்லை. வசனம் மனசிலாச்சா? இதாக சபையினுடைய அஸ்திபாரம். இந்த சபையின் அஸ்திபார உபதேசங்களை ஏற்றுக்கொண்டு இயேசுவின் சீஷத்துவத்துக்கு கீழ்ப்படியணும், இயேசுவை பின்பற்ற முன் வரணும், இயேசு நடந்தபடி நடக்கிறதாக சீஷத்துவம்னு சொல்லியிருக்கேன். 1 பேதுரு 2:21, வந்து யோவான் 2:6 சொல்லுது, அவர் நடந்தபடி இது நடக்கும். இந்த எல்லைக்குள்ள வராம நீங்க இயேசு இயேசுன்னு குருசடி ஆட்டம் ஆடிக்கிட்டு இருந்து பரலோக ராஜ்யத்துக்கும் போக போறதில்ல. நீங்க நினைச்ச மாதிரி ஒன்றும் சாதிக்க போறதில்ல. குருசடியெல்லாம் சுத்தின ஆளு சுத்திட்டு வேற இடத்துக்கு இல்லையா போறா வைப்போம், பார்த்துட்டு தானே இருக்கிறோம். ஓகே, ஒரு தெளிவான விழிப்புணர்வு வேணும். அது ஆலோசனை சொல்லும்போது வந்துல்ல, பரிசுத்தாவி வரும்போது தெளிந்த புத்தி என்ன வருமா? இதுதான் தெளிந்த புத்தி. இப்ப புரியுதா தெளிவு என்னன்னு? ஓஹோ, இது அகம் தெளிவு. நான் இப்படி பேக்கப்படியில சிக்கன் அநேகருக்கு இதை சொல்லி கொடுத்துருக்கேன். ஓ, இப்படி இல்லையா பிரசங்கியார்? அப்ப இயேசுவை பார்த்துருக்கணும் இல்லையா? நான் ஆபிரகாமை பார்த்துட்டேன், நான் மோசையை பார்த்துட்டேன், இந்த கள்ள பிரசங்கிமாருடைய கபட வேஷத்தை பார்த்துட்டேன், என்னுடைய படம் நான் நாடகத்தை பார்த்துட்டேன், நடிப்பை பார்த்தாக்க மண்டை குழம்பி போச்சு. இயேசுவை பார்க்கணும் இல்லையா? ஆமா, எபிரேயர் 12:1 இயேசுவை நோக்கி ஓடணும்னு சொல்லி இருக்கு. எவனை பார்த்து ஓடுனா நீ இவ்வளவு காலம் ஊழியத்துல எல்லாம் போய் எல்லாம் மறைஞ்சு ஊழியத்தெல்லாம் விட்டுட்டு ஓடியாச்சு. போறோம் நான் பிடிச்சு போய் என்ன ஆச்சு உமக்கு? அது இப்படி எல்லாம் நான் கள்ளப்பாயவ கள்ளப்பையனு இவ்வளோ நீ என்னத்துக்கு போனா? நீ இயேசுநாதருக்கு பின்னாலே இல்லையா போனோம்? நீ கள்ளமாருக்கு பின்னாலே சுத்தினா சுத்திக்கிட்டு அப்புறம் நீ நினைச்ச ஒன்றும் நடக்கலை. இப்போ எல்லாரும் கள்ளமாருன்னு சொல்லியிருக்க. நீயே ஒரு கள்ளன். நீ நல்லவனா இருந்ததான் நல்ல இயேசுவை பார்த்து நடந்திருக்கணும். அதானே உண்மை. நல்லவன் நல்லவன்கிட்ட சேருவான். 2 நாளிலே தெரியும் இல்லையா இவன் கள்ளப்பையன், இவனு கூட ஒதுங்கி போவோமா இல்லையா? ஏன்னா எனத்தோட தான் சேரும் பார்த்துக்க, அதான் விஷயம். நல்லவன் நல்லவனோட சேருவான், கெட்ட பையன் நல்லவனோட சேர மாட்டான். நான் எவ்வளோ அனுபவப்பட்டுட்டு வந்திருக்கேன். பாப்பான், இந்த ஆளை கொண்டு தெரிஞ்சா நமக்கு நம்ம காரியம் நடக்காது, நம்ம வித்த நடத்த முடியாதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரியும், போ கள்ளன் கள்ளனோட 10 கள்ளமாரி கிடைப்பான் போ சொல்லிட்டு நான் இறங்கி போயிடுவேன். இல்லையா? அப்ப ஆண்டவரோட நடக்கிறதுக்கு விருப்பம் வேணாம் நமக்கு. இருதயத்தை அதான் முதல்ல சொன்னேன், இருதயத்தை உனக்கு விருப்பத்தை பாரு. நீ யாரு, நீ என்னத்துக்கு வந்திருக்காய், நீ என்னத்துக்கு பைபிள் எடுத்தாய், நீ என்னத்துக்கு இயேசு இயேசுன்னு இது அவருக்கு தெரியாதா? நமக்கு ஆங்களே கண்டுபிடிச்சிருக்கோம், பின்ன அவருக்கு தெரியாதாக்கும்? தெரியும். அதுக்கு இருதயத்தை பார்க்கிற தேவன் தான் அதுக்கு ஏற்ற வேலையில அதை செய்வார். நீ உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலிக்கல, ஏன் ஓகே என் சத்தியத்தில் நடந்தபடினாலே திறந்த வாசலை உனக்கு முன்பாய். ஓகே, எல்லாம் வசனம் தான். எப்ப வாசல் திறக்குது, எப்ப கதவு திறக்குது? வந்தோன்னு ஒன்றும் திறக்க முடியாது. இரு, உட்காரு, என் வசனத்தை வாசி, நான் பார்க்கட்டும். இந்த ஆள் எத்தனை வரியம் கூட்டத்துக்கு வருது, எத்தனை வசனம் கேட்குது, பிரசங்கியார வர வச்சு என்னெல்லாமோ நான் பேசியிருக்கேன், எல்லாம் அவர் கணக்கெடுத்து குறிப்பு வச்சுக்கிட்டே பார்த்துக்கிட்டாக்கும். உனக்கு லட்சணத்தை பார்த்து 30 பைசா தரணுமா, 60 பைசா தரணுமா, 100 பைசா தரணுமான்னு முடிவெடுக்கணும். சரியா? சும்மா அதானே சொல்லிட்டேன், இந்த கை கால் உதற பந்தகச நாடகம் ஒண்ணுமே வெற்றி பெறாது. அவர் இருதயத்தை நாங்கள் எங்களுக்கும் ஆசை தான், ஐயே கூட்டத்துக்கு வருதே, இவ்வளவு காலமாக வருதே, இப்படி இருக்கேன்னா என்ன செய்யாது? நமக்கு இறக்கம் வந்தாலும் அவருக்கு வர இல்லையே, என்ன செய்ய முடியும்? அவர் இறங்கினா இல்லையா? விரும்புகிறவனா இல்லை, ஒட்டுகிறவனாமா இல்லை, இறங்குகிற தேவனுன்னா அவர் ஏன் இறங்கல உனக்கு? நீ போய் கேட்கணும். தலையை செவரில் முட்டணும், ஏன் இறங்கல எனக்கு இறங்கல? பிரசங்க மாதிரிலாம் குத்த உடைச்சு பிரசங்கம் பண்ணுவாங்க, என்ன திட்ட ஆகப்பட்டு. ஆமா ஆமா இறங்கல, ஆமா இருதயத்தை பார்த்தாரு, சரியில்லையே, ஒன்றும் சரியில்லை, ரொம்ப காலம் பார்த்தேன். சிலர்லாம் அப்படிதான் அடிச்சு தள்ளி தான் பழுக்க வைக்கணும். எப்படியா தள்ளி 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 பழுக்க அளவுக்கு என்ன கொடுக்க போறாரு நமக்கு தெரியல. கொஞ்சம் அதான் சொன்னார்ல, மனப்பூர்வம் மனப்பூர்வம் மனப்பூர்வமாய் கொடுத்தார்கள். அது கொடிய தரித்திரமுடையவர்களாக இருந்து மக்கெதோனியா நாட்டு சபையார் அந்த கொடிய தரித்திரத்துல மனப்பூர்வம். ஒரு இடத்துல பவுல் சொல்வார், உங்கள் கண்களையும் பிடுங்கி எனக்கு கொடுக்க நீங்க மனசா இருந்தியா இல்லையா? எப்போ கொடிய உபத்திரவத்தில் இருக்கும்போது உபத்திரவத்தை சகித்தீர்கள், பாடுகள் மத்தியிலே கண்ணை பிடுங்கி கொடுக்க நீங்க தயாரா இருந்தீங்க. ஏன்னா அவர்களுக்கு பரலோகத்துக்கு ஒரு நிச்சயம் இருந்தது. அல்ல இல்ல, சொத்துக்களை எல்லாம் ஒத்துக்கொண்டு அப்போஸ்தலர் பாதத்துல வைத்தார்கள். எப்படி வச்சாவ, ஏன் வச்சாவ? டேய் இதெல்லாம் போறோம், ஆண்டவர்கிட்ட போனோம், அவர் வந்துருவார், காத்து கிடந்திருக்காவ. தெசலோனிக்கா ரெண்டாம் நிருபத்துல ஸ்லோ பண்ணிருக்கு. டேய் பொறுங்க பொறுங்க, உங்கள் கிரியை கேட்ட பலனை தேவன் தருவார், சில காரியம் நடக்க வேண்டியிருக்குன்னு விளக்கம் கொடுக்க வேண்டியிருக்கு. நான் சொல்ல புரியுதா? புரியுதா? நீங்க மனப்பூர்வமா செய்தீங்களா? உங்க மனசு எங்க கிடக்கு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கே தெரியுமே உங்க மனசு எங்க கிடக்குன்னு. பின்ன ஆண்டவருக்கு தெரியாதா? எப்படி ஆவி வரும், எப்படி வல்லமை வரும், எப்படி வரும்? இன்றைக்கு இதெல்லாம் ஒரு ஐடியா தான் கொடுத்துருக்கேன். வசனம் எல்லாம் மனசுல வச்சு நீங்க போய் ஜெபிக்கணும். இங்க வந்து ஜெபிச்சு எல்லாம் முடிச்சிடும் நினைச்சிடக்கூடாது. ஐயோ ஜெபிச்சுக்கிட்டே வீட்டுக்கு போகணும், ஜெபிச்சுட்டே உறங்கணும், ஜெபிச்சுட்டே வேலை செய்யணும். ஆமா இப்படி ஒன்று இருக்குல்ல, இந்த எரர் எல்லாம் இருக்குன்னு எல்லாம் சரி பண்ணா கர்த்தர் எங்க வச்சு நிரப்பணும்னாலும் நிரப்பலாம். எங்க வச்சு உங்களை ஆசீர்வதிக்கணும்னாலும் நன்மை செய்ய உங்களுக்கு வேண்டிய நன்மை, அதான் ஆசீர்வாதம். நன்மை தான், அதான் இந்த நன்மை தாங்க ஆசீர்வாதம். அதுக்கு மிஞ்சின வார்த்தை பேசாண்டாம். ஆகவே என்ன புரிஞ்சுங்க, ஆண்டவருக்கு பின்னால் சீஷர்களாய் போகும்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோங்கிறது எப்போதும் மனசுல வை. அப்போஸ்தல தீர்க்கதரிசி அஸ்திபாரத்தில் இரு. அந்த வசனத்தில் நடந்தா பரலோகத்தின் ஆவி இயேசுக்குள்ளும் அப்போஸ்தலருக்குள் இருந்த ஆவி வரும். அது விடுதலை கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியும், நன்மை செய்துன்னு தெரியும், உங்களை கொண்டு அநேகரை ஆதாயப்படுத்த அது உதவி செய்கிறதுன்னு உங்களுக்கு தெரியும். இப்படிப்பட்ட காரியங்களை செய்யும்படி நீங்க வேற காரியங்களை பார்க்காம இயேசுவின் சீஷர்களுக்கு ஒப்பு கொடுப்பீங்களா? இந்த வார்த்தைகளால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
எல்லாரும் எழும்பி நிற்போம்.